السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العليم ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الله أعلم حيث يجعل رسالته. وقال أيضا في مكان آخر: الله يصطفي من الملائكة رسلا ومن الناس. صدق الله العلي العليم. وقال رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: لا تقوم الساعة حتى يبعث دجالون كذابون قريب من ثلاثين كلهم يزعم أنهم رسول الله. صدق الله العلي العليم. أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாவதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வாழ்க்கை அடிபெறலாமல் அப்படியே வாழ்ந்து காட்டிய உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபீன்கள், ஹத்தாபுகள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் என துணை நல்லடியார்கள் மீதும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு தாலாவினுடைய மாபெரும் அருளால் உலகத்தில் அல்லாஹு தாலா பல்வேறு விதமான சிறப்புகளை வைத்திருக்கின்றார். அல்லாஹு தாலா ஏற்படுத்திய நாம் இன்று நாம் பின்பற்றிக் கொண்டிருக்கக்கூடிய தீனுல் இஸ்லாம் என்று சொல்லப்படக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மார்க்கத்தை விட சிறந்த மார்க்கமாக இருக்கின்றது. காரணம் என்னவென்று நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கை சரியான முறையில், ஹக்கான முறையில் எப்படி வாழ வேண்டும், தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் என்ன செய்ய வேண்டும், பிறந்தது முதல் இந்த உலகத்தை விட்டு பிரிகிறவை பிரிகிற வரை அவன் என்னென்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்ற அனைத்து விஷயங்களும் அல்லாஹு தாலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாகவும் குர்ஆனின் மூலமாகவும் அல்லாஹு தாலா கற்றிருக்கின்றான். அந்த வரிசையில் நாம் பார்க்கின்ற பொழுது அல்லாஹு தாலா மனித சமுதாயம் எப்பொழுதெல்லாம் வழி தவறுகின்றதோ, தவறான வழி, ஹலாலான வழி அல்லாமல் ஹராமான வழியில் எப்பொழுது செல்லுகின்றார்களோ அப்பொழுதெல்லாம் வழிகாட்டுவதற்காக அல்லாஹு தாலா நபிமார்களை அனுப்புகின்றான். நபிமார்கள் அனுப்பப்படுவதற்கான நோக்கத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அல்லாஹு தாலா நபிமார்களை உம்மத்தார்களுக்கு, மனித சமுதாயத்திற்கு சரியான பாதையை, சரியான வழியை காட்ட வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் அல்லாஹு தாலா ஒட்டுமொத்த நபிமார்களையும் அனுப்புகின்றான். ஒவ்வொரு நபி அனுப்பப்படுவதற்கான காரணம் இதுதான். அல்லாஹு தாலா தனது திருமறையில கூறுகின்ற பொழுது ஒவ்வொரு நபியும் அல்லாஹு தாலா எப்படி தேர்ந்தெடுக்கின்றான்?
அல்லாஹு தஆலா வெறுமனே நபி பட்டம் என்பது வெறுமனே படித்து பெறுவதோ, படித்து முடித்து விட்ட பிறகு இன்று நாம் பெறக்கூடிய காலேஜிலே பெறக்கூடிய பட்டங்களோ சர்டிபிகேட்டோ கிடையாது. அல்லாஹு தஆலா ஒருவரை நபியாக ஆக்க வேண்டும் என்று சொன்னால் சிறு வயதிலிருந்தே அவரை அல்லாஹு தஆலா பாவத்தை விட்டு பாதுகாத்தவராக, பாவத்தை அறியாதவராக, மாசூம் என்று கூறுவார்கள். பாவமே அறியாத சிறு பிள்ளைகளுக்கு நாம் குறிப்பிடுகின்றோம் அல்லவா, மாசூம் பச்சா அப்படின்னு சொல்லுகின்றோம் அல்லவா, அதுபோன்று நபிமார்களை அல்லாஹு தஆலா சிறு வயதிலிருந்தே பாவத்தை விட்டு பாதுகாத்தவர்களாக ஆக்கியிருக்கின்றார். திருக்குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறுகின்ற பொழுது நபிமார்கள் அல்லாஹு தாலா எப்படி தேர்ந்தெடுக்கின்றான் என்ற விஷயத்தை பற்றி அல்லாஹு தாலா பேசுகின்றான். அல்லாஹு அலமு ஹைசு யஜஅலு ரிசாலத்துஹு. அல்லாஹு தாலாவுக்கு தெரியும் யாருக்கு ரிசாலத் என்று சொல்லப்படக்கூடிய தூதுத்துவத்தை, ரசூலுடைய தன்மை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்ற விஷயம் அல்லாஹு தாலாவுக்கு தெரியும் என்று அல்லாஹு தாலா குறிப்பிட்டு பேசுகின்றான். மேலும் தொடர்ந்து அல்லாஹு தாலா பேசுகின்ற பொழுது இப்படி கூறுவான், யஸ்தஃபி மினல் மலாயிகா அல்லாஹு யஸ்தஃபி மினல் மலாயிகத்தி ருசுலம் வ மினன் நாஸ். அல்லாஹு தஆலா ரசூல்மார்களை மனிதர்களிலிருந்தும் மலக்குமார்களிலிருந்தும் அல்லாஹு தஆலா தேர்ந்தெடுக்கின்றான். ரசூல்மார்களை அல்லாஹு தஆலா மலக்குமார்களுடைய ஜின்சுகளிலிருந்தும் மனித இனத்திலிருந்தும் அல்லாஹு தஆலா தேர்ந்தெடுக்கின்றான் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே தெளிவாக பேசியிருக்கின்றான். இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலம் முதல் இன்றளவிலும் ஏன் கியாமத்து வரையிலும் நான் தான் நபி, நபிக்கு அடுத்ததாக நபி ஒரு நபி இருக்கின்றார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறுதியாக அனுப்பப்பட்ட நபி. அவர்களுக்கு அடுத்து எந்த ஒரு நபியும் கிடையாது, அவர்களுக்கு அடுத்து எந்த ஒரு நபியும் வரப்போவதும் கிடையாது என்பது ஊர்ஜிதமான விஷயம். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலிருந்து போலிகள் நிறைய வர தொடங்கிவிட்டது. எப்படி வாதிடுகின்றார்கள்? நான் தான் இறுதி நபியாக இருக்கின்றேன், எனக்கு அல்லாஹு தாலா வஹி அனுப்புகிறான், அல்லாஹு தாலா என்னோடு மஷூரா செய்கின்றான் என்றெல்லாம் இப்பொழுதல்ல, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே தொடங்கிவிட்டார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலிருந்து இன்றளவிலும் போலிகள் நிறைய வர தொடங்கிவிட்டது. எப்படி நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் ஒரிஜினல் டூப்ளிகேட் இருக்கின்றதோ அதே போன்று ஒரிஜினலை விட அதிகமான டூப்ளிகேட்டுகள் நிறைய வந்துவிட்டது. அதே போன்றுதான் அல்லாஹு தாலாவால் அனுப்பப்பட்ட நபிமார்கள் அல்லாமல் நான் தான் நபி, எனக்கு நுபுவத் கொடுக்கப்பட்டது என்று போலி நபிமார்கள் நிறைய தொடங்கி விட்டார்கள், நிறைய வர தொடங்கி விட்டார்கள். சமீப காலமாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலிருந்து அவர்களுடைய காலகட்டத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கின்ற பொழுது நான் தான் இறுதி நபியாக அனுப்பப்பட்டு இருக்கின்றேன் என்றெல்லாம் வாதிட்டவர்கள் எல்லாம் இருந்திருக்கின்றார்கள்.
பொருட்களிலே எப்படி போலிகள் இருக்கின்றதோ அது மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தாது. ஆனால் மார்க்கத்திலே போலிகள் என்பது மாபெரும் ஆபத்தை ஏற்படுத்தும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. போலியான கடவுள்கள், நான் தான் கடவுள் என்றெல்லாம் வாதிட்டவர்கள் இருக்கின்றார்கள். நான் நபியாக அனுப்பப்பட்டிருக்கின்றேன், நான் ஈசாவாக அனுப்பப்பட்டிருக்கின்றேன், நான் மஹதி அலைஹிஸ்ஸலாமாக அனுப்பப்பட்டிருக்கின்றேன் எல்லாம் வாதிடுகின்றார்கள். அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும். இதெல்லாம் பொய்யான வாதம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறுதியாக அனுப்பப்பட்ட, அல்லாஹு தாலாவால் அங்கீகரிக்கப்பட்டு இறுதியாக அனுப்பப்பட்ட நபி என்பது எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஹதீஸ் மூலமாக நமக்கு தெல்ல தெளிவாக விளங்கி விடுகின்றது. அன்றைய காலத்தில் அல்லாஹு தாலா குர்ஆனிலே பேசுகின்ற பொழுது கடவுள் என்று வாதிட்டவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். நான் தான் கடவுள் என்றெல்லாம் வாதிட்டு இருக்கின்றார்கள். பிரபலமாக நாம் கேள்விப்படக்கூடிய மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஃபிரௌன் அல்லாஹு தாலா விட நான் பெரியவன் என்றெல்லாம் வாதிட்டு இருக்கின்றான். நான் இறைவன் அல்ல, இறைவனை விட மிகவும் சிறந்தவன், இறைவனை விட நான் மிகவும் உயர்ந்தவன் என்றெல்லாம் பேசியிருக்கின்றான். அன ரப்புக்கும் அலா என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே பதிவு செய்கின்றான். ஃபிரௌன் கூறிய வார்த்தை அன ரப்புக்கும் அலா, நான் உங்களுடைய இறைவனை விட மிக பெரியவன் என்று பேசுகின்றான். அதே வரிசையில் நாம் பார்க்கின்ற பொழுது நம்ரூத் மிகவும் ஒரு கொடுங்கோலன், அவனும் தான் இறைவன் என்று வாதிட்டு இருக்கின்றான். அல்லாஹு தாலா இப்படி இது போன்று கடவுள் என்ற வாதத்தை முன்வைக்கின்றவர்கள் அல்லாஹு தாலா இறுதி தீர்ப்பை எப்படி ஆக்கியிருக்கின்றான்? அவர்களை மரணத்தை மிகவும் கொடிய மரணமாக அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கின்றான். கடவுள் என்ற தன்மை யாருக்கு பொருந்தும் என்று சொன்னால், எந்த ஒருவனுக்கு அழிவே கிடையாதோ, மௌத்தே இறப்பே கிடையாதோ, அப்படிப்பட்டவன் தான் இறைவன். யாரும் அவனிடம் தேவையாக மாட்டார்கள். அதாவது அவன் யாரிடமும் பொதுமக்களிடம் தேவையாக மாட்டான், அவனிடம்தான் எல்லாரும் தேவையாகுவார்கள். ஆனால் அல்லாஹு தாலா எப்படி மாற்றி அமைத்தான்? இறைவன் கடவுள் என்று வாதிட்டவர்கள் அல்லாஹு தாலா எப்படி மாற்றினான்? அவர்களுடைய இறுதி முடிவு மிகவும் கொடூரமானதாக இருக்கின்றது. நாம் கேள்விப்படுகின்ற பொழுது ஃபிரௌனுடைய சம்பவத்தில் அல்லாஹு தாலா ஃபிரௌனை எப்படி அழித்தான் என்று குர்ஆனில் அல்லாஹு தாலா பேசுகின்ற பொழுது, ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தாரை துரத்துகின்றார்கள். எதிரே ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது கடல் முன்னோக்குகிறது, செல்லுகின்ற பாதை கிடையாது, கடலை தாண்டி செல்ல முடியாது அல்லவா? அல்லாஹு தாலாவிடத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா செய்கின்றார்கள். அல்லாஹு தாலா அந்த துவாவை ஏற்றுக்கொண்டு இத்ரிப் பி அஸாக்கல் ஹஜர் என்ற வார்த்தை குர்ஆனில் அல்லாஹு தாலா பதிவு செய்திருக்கின்றார். உமது கையில் இருக்கக்கூடிய அந்த தடியை வைத்து, அந்த கட்டையை வைத்து கடலை நீங்கள் ஒரு அடி அடியுங்கள் என்று அல்லாஹு தாலாவுக்கு குர்ஆன் மூலமாக கட்டளை இடுகின்றார். கட்டளை இட்ட பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தார்கள் பன்னெண்டு கூட்டமாக இருந்தார்கள். பன்னெண்டு கூட்டமாக அந்த கடல் பிரிந்தது. எல்லாரும் அதிலே சென்று தப்பித்து விட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தார்கள் கடலுக்கு அப்பால் கால் வைக்க, ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள் கடலுக்குள்ள கால் வைக்க அல்லாஹு தஆலா கடலை மூடிவிட்டான்.
கடவுள் என்று வாதிட்டான். அவனுடைய இறுதி முடிவை அல்லாஹ் தஆலா எப்படி ஆக்கினான்? இன்றளவிலும் அவனுடைய உடல் எகிப்தினுடைய அருங்காட்சியிலே பாதுகாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் தஆலா அதையும் குர்ஆனிலே கூறுகின்றார், உன்னுடைய உடலை நாம் பாதுகாத்து வைத்திருக்கின்றோம், பின்வரக்கூடிய சமுதாயம் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக. பின்வரக்கூடிய சமுதாயம் யாரும் இது போன்று கொடுங்கோலனாகவோ அல்லாஹை விட நான் சிறந்தவன் என்று கடவுள் போன்ற வாதத்தை முன்வைக்க கூடாது என்பதற்காக அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கூறுகின்றார். அவருடைய உடலை அல்லாஹ் தாலா பாதுகாத்து வைத்திருக்கின்றான். கொடிய மரணமாக அல்லாஹ் தாலா ஆக்கிவிடுவான். அந்த வரிசையில் நாம் பார்க்கின்ற பொழுது நபிமார்கள் என்று வாதித்தவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். நான் தான் நபியாக அனுப்பப்பட்டிருக்கின்றேன், அல்லாஹு தாலா என்னை நபியாக அனுப்பி இருக்கின்றான் என்றெல்லாம் வாதித்தவர்கள் இருக்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலகட்டத்தில் முசைலமுத்துல் கத்தாப் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கொடுங்கோலன், மிகவும் மோசமான ஒரு நபர், மார்க்கத்தை இலகுவாக ஆக்குவது போன்று ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி மது, ஜினா, விபச்சாரம் போன்றவற்றைகள் எல்லாம் ஹலால் என்று கூறிவிட்டார். அரேபியர்கள் அதற்கு மயங்கி அவனை பின்பற்ற தொடங்கிவிட்டார்கள். அவனுடைய மார்க்கத்தை அவன் நபியாக அவனை ஏற்ப ஏற்றுக்கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே முசைலமத்துல் கத்தாப் இது போன்று பொய்யான விஷயங்கள் எல்லாம் கூறி மக்களை மயக்கி அவனை நபியாக ஏற்றுக்கொள்ள வைத்து விட்டான். ஹதீஸ் கிதாபுகளில் நமக்கு கிடைக்கின்றது, ஏறத்தாழ ஒரு எழுபதாயிரம் நபர்கள் அவனை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே. பிறகு அல்லாஹ் தஆலா அவனுடைய முடிவை எப்படி ஆக்கினான் என்பதெல்லாம் மீதம் இருக்கக்கூடிய வரலாறு. அபூபக்கர் ரலியல்லாஹு அவருடைய காலகட்டத்துல அவன் எப்படி வாதிடுகின்றான்? உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்துல வாதிடுகின்றான், எனக்கு வஹி எல்லாம் இருக்கின்றது, எனக்கு அல்லாஹ் தஆலா வஹி இறக்கினான். அந்த பிரபலமாக நாம் கேள்விப்படக்கூடாதுதான். என்ன வஹி இறங்குச்சு என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கின்ற பொழுது அல்ஃபீல் உமல்ஃபீல் என்ற குர்ஆன் ஆயத்தை, குர்ஆன் ஆயத்து கிடையாது, குர்ஆன் ஆயத்து போன்ற ஒரு விஷயத்தை தான் தன்புறத்தில் இருந்து ஏற்படுத்தி அவனை கூறுகின்றான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலிருந்து நபிமார்கள் என்று வாதிட்டவர்கள் எல்லாம் இருந்திருக்கின்றார்கள். அதை தொடர்ந்து நாம் பார்க்கின்ற பொழுது அஸ்வதுல் அனசி என்று சொல்லப்படக்கூடிய சஹாபாக்களுடைய காலகட்டத்தில் தான் தான் நபியாக அனுப்பப்பட்டேன் என்றெல்லாம் வாதிட்டவர்கள் இருக்கின்றார்கள். தொடர்ந்து நாம் பார்க்கின்ற பொழுது நிறைய நபர்கள் நான் தான் இறுதியாக அனுப்பப்பட்ட நபி என்றெல்லாம் வாதிட்டு இருக்கின்றார்கள். குர்ஆன் அல்லாஹு தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே பேசுகின்ற பொழுது இப்படி பேசுவார்கள், லா தகூமு ஸாஅ, கியாமத் நாள் என்பது நிகழாது, ஹத்தா யுபஅஸ ஹத்தா யுபஅஸ தஜ்ஜாலூன கத்தாபூன், முப்பது தஜ்ஜால் போன்ற பொய்யர்கள், தான் தான் நபி என்று வாதிடக்கூடிய முப்பது தஜ்ஜால் போன்ற பொய்யர்கள் வராத வரை கியாமத் நாளை நிகழா நிகழாது என்பது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கக்கூடிய சஹீஹுல் புகாரியினுடைய பிரபலமான ஹதீஸ். முப்பது நபர்கள் வருவார்கள், நான் தான் நபி என்று வாதிடுவார்கள், அவர்களை நீங்கள் நம்ப வேண்டாம் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னெச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். கடவுள் என்று வாதிட்டவர்களும் இருக்கின்றார்கள், நபியாக அனுப்பப்பட்டின்றேன் அனுப்பப்பட்டுள்ளேன் என்று வாதிட்டவர்களும் இருக்கின்றார்கள். இந்த விஷயங்கள் எல்லாம் நாம் அதிகமாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் நாம் மயங்கி அவர்களை பின்பற்ற தொடங்கி விடுகின்றோம். அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும். சமீப காலமாக சென்று கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனை நமக்கு தெரியும்.
ஆன்மீகத்தை பயன்படுத்தி ஆன்மீகத்தை பயன்படுத்தி மக்களிடத்தில் தன்னை மேம்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி மஹதியாக நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்றெல்லாம் பேசி வாதிடுகின்றார்கள். மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கியாமத்தினுடைய நெருக்கத்தில் அல்லாஹ் தஆலா அனுப்புவான், அவர்கள் இந்த உலகத்திலே வருவார்கள், சிறிது காலம் ஆட்சி செய்வார்கள், அவர்களை பின்பற்றி பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்த பிறகு இந்த கியாமத்து நிகழும் என்பதெல்லாம் வரலாறு. ஆனால் இன்றைய காலத்தில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், சமீப காலமாக ஒரு ஆலிமாக இருந்த நபர், பாக்கியாத்தினுடைய பட்டம் பெற்ற நபர், அவரிடத்திலிருந்து பட்டத்தை பெற்றுவிட்டார்கள். அவர் லால் வழிகெட்டவர், வழிகெடுக்கக்கூடியவர் என்ற ஃபத்வாக்கள் எல்லாம் கொடுத்து விட்டார்கள். எப்படி வாதிடுகின்றார்? நான் என் கனவிலே நான் பார்த்தேன், என்னை மஹதியாக நான் பார்த்தேன். அல்லாஹு தாலா என்னை மஹதியாக அனுப்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது, நான் மஹதியாக வரலாம் என்றெல்லாம் அவர் பேசியிருக்கின்றார். பிறகு அவரை அழைத்து அவருக்கு நசீஹத் செய்து அவரிடம் மீண்டும் கேட்டார்கள். அவர் மீண்டும் ஒரு காணொலி காட்சியிலே பதிவு செய்து கூறுகின்றார், நான் மஹதி என்றும் என்னை கூறவில்லை, நான் மஹதியாக வருவதற்கு வாய்ப்புகளும் இல்லை என்றெல்லாம் பதில் கூறிவிட்டு ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னால் அவரை பாக்கியாத் மதரசாவில் அழைத்து கேட்கின்ற பொழுது, நான் மஹதியாக வருவதற்கு மீண்டும் வாய்ப்புகள் இருக்கின்றது என்று பல்ட்டி அடித்து மீண்டும் மார்க்கத்தில் மீ பல்ட்டி அடித்து மீண்டும் மாற்றி பேசுகின்றார். பிறகு பாக்கியாத்தினுடைய ஃபத்வா, ஜமாத்துல் உலமாவுடைய ஃபத்வாவெல்லாம் கொடுத்து அவர் வழிகட்டவர், வழிகெடுக்கக்கூடியவர் என்று ஃபத்வாக்களை கொடுத்து விட்டார்கள். இது போன்று போலிகள் நிறைய இந்த உலகத்திலே பரவி இருக்கும். சமீப காலத்திற்கு முன்னால் நாம் கேள்விப்பட்டிருக்கக்கூடிய காதியானியக்கள் என்று கேள்விப்பட்டிருப்போம். பஞ்சாபிலே தோன்றிய குலாம் மிர்சா அஹ்மது காதியானி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபர், அவரும் சிறிது நேரம் எப்படி வாதிடுவார்? நான் நபியாக அனுப்பப்பட்டுள்ளேன், நான் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று ரெண்டு வாதத்தை முன்வைக்கின்றார். அவர்களை பின்பற்றி பின்பற்றக்கூடிய நபர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும். குர்ஆன் ஹதீஸ் மூலமாக நமக்கு தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஹதீஸ், லா நபிய பஅதி, எனக்கு பிறகு எந்த ஒரு நபியும் வரப்போவது கிடையாது. வலவ் கான நபியம் பஅதி லகான உமர், உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய சிறப்பை மேம்படுத்திக் கொள்வதற்காக எனக்கு பிறகு எந்த ஒரு நபியும் வரப்போவது கிடையாது. ஒரு கால் அல்லாஹு தாலா எனக்கு பிறகு யாரேனும் ஒரு நபியாக ஆக்க முயற்சித்தால் அது உமர் ரலியல்லாஹுவாக இருக்கும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யூகத்தின் அடிப்படையில் கூறினார்கள். உமர் ரலியல்லாஹுடைய சிறப்பை நாம் அதில் அறிய முடிகின்றது. இது போன்று போலிக்கள் இந்த உலகத்திலே நிறைய தொடங்கிவிட்டார்கள். கடவுள் என்று வாதிடுகின்றார்கள், நாயகம் நான் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றெல்லாம் வாதிடுகின்றார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம், மஹதி அலைஹிஸ்ஸலாம், இது போன்ற தெளிவான விஷயங்கள் எல்லாம் அவர்கள் ஹதீஸ் மூலமாக நமக்கு பிரபலமாக கிடைத்து விட்டது. மஹதி அலைஹிஸ்ஸலாமுடைய அடையாளம் எப்படி இருக்கும், அவர்கள் எப்படி இருப்பார்கள், காபாவிலே ஹஜருல் அஸ்வத் இருக்கும் மகாமே இப்ராஹிம் அருகிலே அவர்கள் தோன்றுவார்கள். அவர்கள் வருகின்ற பொழுது மக்கள் எல்லாம் உணவுப் பொருட்கள் மீது ஈக்கள் எப்படி சென்று பற்றி பிடித்துக் கொள்ளுமோ அது போன்று மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மக்கள் எல்லாம் ஓடி பற்றி பிடித்துக் கொண்டு அவர்களிடம் பையத் செய்வார்கள் என்று ஹதீஸில் நமக்கு தெல்ல தெளிவாக இருக்கின்றது. ஆனால் அவர்கள் வாதிடுகின்ற பொழுது இப்படி வாதிடுகின்றார்கள், நான் தான் மஹதி என்று. இந்த போலிகளிடத்திலிருந்து நாம் அதிகமாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெல்ல தெளிவாக நமக்கு கூறிவிட்டார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறகு எந்த ஒரு நபியும் கிடையாது. மஹதி அலைஹிஸ்ஸலாமாக வரக்கூடிய நபருக்கான தகுதியை கிதாபுகள் எழுதுகின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சந்ததி அஹ்லே பைத் என்று நாம் கேள்விப்படுகின்றோம் அல்லவா, அஹ்லே பைத்திலே வரக்கூடியவர்களாக மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருப்பார்கள். காபாவிலே தோன்றி அவர்களிடம் மக்கள் எல்லாம் பையத் செய்வார்கள். அவர்கள் தோன்றிய சிறு காலத்திலே அவர்கள் தோன்றிய சிறு காலத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திலிருந்து இறங்குவார்கள் என்ற குறிப்புகள் எல்லாம் நமக்கு தெல்ல தெளிவாக கிதாபுகளில் இருக்கின்றது. இந்த விஷயங்கள் அதிக கவனமாக நாம் இருக்க வேண்டும். போலி நபிமார்கள் உலகத்திலே நிறைய வர தொடங்கி விட்டார்கள். அவர்களை பின்பற்றுவதும் ஹராம், அவர்களை பின்பற்றக்கூடாது. அவர்களை பின்பற்றினோம் என்று சொன்னால் அவர்களுடைய வழித்தவர்களுக்கு நாமும் ஆளாகிவிட காரணமாகி கூடும். இன்ஷா அல்லாஹ் இந்த போன்ற விஷயங்கள் எல்லாம் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் ஒரு தெல்ல தெளிவான விளக்கத்தை அல்லாஹு தாலா தருவானாக. இது போன்று போலி நபிமார்களை விட்டு அல்லாஹு தாலா இஸ்லாமிய சமுதாயத்தை பாதுகாப்பானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.